Hi viewers, welcome back to my channel. நாம் தொடர்ச்சியாக 30 நாட்களில் ஆங்கிலம் பேச எடுத்த முயற்சியின் ஐந்தாவது நாளான இன்று imperative sentences பற்றி பார்க்கலாம். இந்த imperative sentences ரொம்ப சிறிய எளிய வாக்கியங்களாக இருக்கிறதுனால எல்லாராலையுமே ஈஸியாக பேச முடியும். இந்த வாக்கியங்களின் சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லா வாக்கியங்களுமே வேர்ப், அதாவது வினை சொல்லில் தான் ஆரம்பிக்கின்றன. வழக்கமாக எல்லா மொழிகளிலுமே வாக்கியங்கள் எல்லாமே நவுன் அல்லது ப்ரோனவுனில் தான் ஆரம்பிக்கின்றன. ஆனால் இந்த imperative sentences வேர்பில் தான் ஆரம்பிக்கின்றன. இது ஆங்கிலம் பேச விரும்பும் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம். இது எளிய சிறிய வாக்கியங்களாக இருக்கிறதுனால எல்லாராலையுமே இதை பேச முடியும். இன்று இந்த வீடியோவில் first two letters A and B use பண்ணி அதில் ஆரம்பிக்கிற வேர்ப்ஸை பயன்படுத்தி imperative sentences பார்க்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Come on, let's watch. Accept good things, நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளவும். இப்போ இந்த சென்டென்ஸில் பார்த்தோன்னா இது வேர்பில் ஆரம்பிச்சிருக்குது. அக்செப்ட் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்வது, ஒத்துக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது, இந்த மீனிங் எடுத்துக்கலாம். இது வேர்ப். இதில் நவுனோ ப்ரோனோனோ இல்லாததுனால இதுக்கு முன்னாடி யூ அப்படிங்கிற வேர்டு எடுத்துக்கலாம். நமக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தருக்கு சொல்கிற மாதிரி இந்த சென்டென்சஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குது. நாம் பேசும்போது சின்னவங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள் அப்படின்னும், நம்ம விட பெரியவங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நாமே மீனிங் எடுத்துக்கலாம். அதாவது சின்னவங்களாக இருந்தால் நல்லவற்றை ஏற்றுக்கொள் அப்படின்னும், பெரியவங்களாக இருந்தால் நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மீனிங்கும் எடுத்துக்கலாம். Accept your fault, உனது தவறை ஒத்துக்கொள். பெரியவங்களாக இருந்தால் உங்களது தவறை ஒத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மீனிங் இது வரும். அக்செப்ட் it அப்படின்னா அதை ஏற்றுக்கொள், அது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள், ஒத்துக்கொள். அக்செப்ட் this அப்படின்னா இதை ஏற்றுக்கொள் அப்படிங்கிற மீனிங் இது வரும். ஆட் the numbers அப்படி சொல்கிறது இந்த எண்களை கூட்டு அப்படின்னு சின்னவங்கக்கிட்டேயும், இந்த எண்களை கூட்டுங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்கக்கிட்டேயும் சொல்கிற மாதிரி நாமே இதை எடுத்துக்கலாம். Arrange everything in order, எல்லாவற்றையும் வரிசைப்படி அடுக்கி வைக்கவும். Abandon your bad habits, தீய பழக்கங்களை கைவிடவும். தீய பழக்கங்களை கைவிடு அல்லது கைவிடுங்கள். Abide by the rules, விதிகளை கடைபிடிக்கவும் அல்லது விதிகளுக்கு கட்டுப்படவும். Achieve your goals, குறிக்கோள்களை நிறைவேற்றவும். வாழ்க்கையில் நோக்கங்கள் இருந்ததுன்னா அதை சாதித்து காட்டணும் அப்படிங்கிற மீனிங் இது வரும். ஆக்ட் குயிக்லி, விரைவாக செயல்படவும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சீக்கிரமாக செய்து முடிக்கிறதுக்காக இந்த ஆக்ட் குயிக்லி அப்படிங்கிற வேர்டு சொல்லலாம். அடாப்ட் டு சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழவும். அடாப்ட் சைல்டு, ஒரு குழந்தையை தத்தெடுக்கவும்.
அடாப்ட், ADAPT. அந்த ஏ வரும்போது ஏற்ப, அதற்கு ஏற்ப அப்படிங்கிற மீனிங் வரும். ADOPT, adapt அப்படிங்கிறது தத்தெடுப்பது. ஸோ எந்த வேர்பு படித்தாலும் அதோடைய கரெக்டான ஸ்பெல்லிங், மீனிங் தெரிஞ்சு படிக்கிறது நல்லது. இனி பியில் ஆரம்பிக்கிற சென்டென்சஸ் பார்க்கலாம். Begin each day with prayer. ஒவ்வொரு நாளையும் ஜெபத்துடன் ஆரம்பிக்கவும். ஒவ்வொரு நாளையும் ஜெபத்துடன் ஆரம்பி அல்லது ஒவ்வொரு நாளையும் ஜெபத்துடன் ஆரம்பியுங்கள், சேம் தான். இதுவும் இம்பரேட்டிவ் சென்டென்சஸாக இருக்கிறதுனால யூ அப்படிங்கிற வேர்டு மறைஞ்சு வருது. இதை Begin each day with positive attitude அப்படியும் சொல்லலாம். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான மனப்பான்மையுடன் ஆரம்பிக்கவும். Believe in yourself. உன்னை நம்பு அல்லது உங்களை நம்புங்கள். உன்னையே நம்பவும். இந்த your self அப்படின்னு சொல்லும்போது சிங்குலர் தான் யூஸ் பண்ணணும். பெரியவங்களை சொல்லும்போது உங்களை நம்புங்க, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிற மீனிங் இது வரும். பிவேர் ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு போர்டு வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இதுவும் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் தான். அதில் போட்டிருப்பாங்க நாய்கள் ஜாக்கிரதை, அதாவது நாய்கள் இருக்கிறது ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படி சொல்கிற மாதிரி அந்த மீனிங் வரும். Brush your teeth twice a day. தினமும் இருமுறை பல் துலக்கவும். Be careful, கவனமாக இருக்கவும். Be alert, எச்சரிக்கையாக இருக்கவும், அதாவது விழிப்போடு இருக்கவும். பி வச்சு ஆரம்பிக்கிறது ஒரு ஷார்ட் சென்டென்சஸாக இருந்தாலும் ரொம்ப பயனுள்ள சென்டென்சஸ். பிலீவ் மீ, என்னை நம்பு அல்லது என்னை நம்புங்கள். Balance your diet, சம விகிதமான உணவை உண்ணவும், அதாவது எல்லா விதமான சத்துக்களும் நிறைந்த உணவை உண்ணவும். Buy some vegetables for me, எனக்கு கொஞ்சம் காய்கறிகள் வாங்கவும். Beat the eggs well, முட்டைகளை நன்றாக அடிக்கவும். Bend your knees well, கால் முட்டிகளை நன்றாக மடக்கவும். Break it into pieces, அதை துண்டுகளாக உடைக்கவும். Bear the pain, வலியை கொஞ்சம் பொறுத்து கொள்ளவும், அதாவது தாங்கிக் கொள்ளவும். Bake a cake, cake சுடவும், அதாவது கேக் வேக வைக்கவும். அந்த வேக வைக்கிறது எல்லாம் பேக் அப்படின்னு சொல்லலாம். Believe in God, கடவுள் மேல் நம்பிக்கை வைக்கவும். Boil the water, தண்ணீரை கொதிக்க விடவும், தண்ணீரை கொதிக்க வைக்கவும் அப்படியும் சொல்லலாம். இதே இது பாயில் த எக்ஸ்ன்னு சொல்லும்போது முட்டைகளை வேக வைக்கவும். பாயில் த மில்க்னா பாலை காய்ச்சவும். காய்ச்சுவதற்கு, அவிப்பதற்கு, கொதிக்க வைப்பதற்கு, வேக வைப்பதற்கு இந்த பாயில் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். பாயில் it அப்படின்னா அந்த தண்ணி சம்மந்தமாக உள்ளதாக இருந்தால் கொதிக்க விடவும் அப்படிங்கிற மீனிங் வரும். Boil the potatoes, boil the எக்ஸ்னால் அதை வேக வைக்கவும், அவிக்கவும் அப்படிங்கிற மீனிங் வரும். Bring me a cup of water, எனக்கு ஒரு கப் தண்ணீர் கொண்டு வா. பவ் டவுன், தலை வணங்கவும். Blow the balloon, இந்த பலூனை ஊதவும். ப்ளோ அப்படிங்கிறது ஊதுவது. ப்ளோ த விசில்னா விசில் ஊதவும். இதுபோல் இந்த இம்பரேட்டிவ் சென்டென்சஸ் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு அடுத்த லெட்டர்ஸ் பயன்படுத்தி இம்பரேட்டிவ் சென்டென்சஸ் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.